நம்மளை பார்த்து தான் நம்ம புள்ள வளருவான். நம்ம தைரியமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும். ஏன் இந்த சூழ்நிலை நான் அந்த மாதிரி சொல்கிறேன்னா, மாடு கொம்பை மட்டும் பார்த்துக்கோங்க, கிட்னியோட சேர்த்து எடுத்துரும் வந்து குத்துச்சுன்னா.
அந்த மாதிரி
கை கால்லாம் உதிருது, மாடு படபடன்னு அடிக்குது. பட் வெளியே காட்டிக்க மாட்டேன், கெத்தாக நிற்கிறேன் என் பையன் எதிரில். ஸோ நான் பயந்தா என்னோட பையனும் நர்வஸ் ஆகுவான். வயிறு கலங்குது, ஓடி இந்த கிடையாது குத்திர போதும் திரும்பியே பார்த்துன்னுக்குறான். இங்கே பாரு, டேய் டேய் இங்கே பாரு, அது காங்கேயன் காலனா நான் WWE காலடா அப்பா. கிட்ட போய்க்கினே இருப்பேன், ஒரு துளி கூட போயிட மாட்டேன். கிட்ட போய் நெருங்குவேன்டா, நெருங்கி நெருங்கி போவேன், நெருங்கி நெருங்கி போவேன், நெருங்கி நெருங்கி போவேன். பயம் இல்லைடா டேடிக்கு, பயம் இல்லை. இன்னும் எவ்வளோ கிட்ட போகிறது போவேன், போயினே இருப்பேன். மூச்சு அதிகமாக கொடுக்குது மாடு, அதனால் நான் வருவேன்.